எந்நேரமும் தூக்கம் வருகிறதா? அடிக்கடி மறதி ஏற்படுகிறதா? அளவாக சாப்பிட்டாலும் உடல் எடை அதிகரிக்கிறதா? சோர்வாக இருப்பது போல் உணர்கிறீர்களா? சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட டென்ஷன் ஏற்படுகிறதா? உங்களை பார்த்தால் உங்களுக்கே பிடிக்கவில்லையா? இந்த அறிகுறிகள் தெரிந்தால் உடனடியாக தைராய்டு டெஸ்ட் எடுத்துக்கொள்வது அவசியம். தைராய்டுக்கான அறிகுறிகள் இருக்கும்போதே உடனடியாக சிகிச்சையை தொடங்குவது முக்கியம். இதன் மூலம் அடுத்து வரும் பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். தைராய்டு என்பது கழுத்து பகுதியில் பட்டாம்பூச்சி வடிவத்தில் உள்ள ஒரு நாளமில்லா சுரப்பி. இந்த சுரப்பி சுரக்கும் ஹார்மோனின் அளவு அதிகரிப்பது குறைவது இரண்டுமே உடலில் பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இப்பிரச்சனை உள்ளவர்கள் மருந்து சாப்பிடுவதன் மூலம் ஹார்மோனை கட்டுக்குள் வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். தைராய்டு சுரக்கும் அளவு குறைவாக இருந்தால் சர்ம வறட்சி, உடல் எடை அதிகரித்தல், மலச்சிக்கல், சாதாரண நாட்களிலும் குளிர்வதைப் போல உணர்வது, முறையற்ற மாதவிலக்கு, குரல் மாறுதல் உள்ளிட்ட பிரச்சனைகள் உண்டாகும். தைராய்டு சுரக்கும் அளவு அதிகரிக்கும் போது தொண்டை பகுதியில் வீக்கம் ஏற்பட்டு எச்சில் விழுங்குவதில் சிரமம் ஏற்படும், உடல் எடை குறையும், சோர்வு உண்டாகும். தைராய்டு பாதிப்பு இருந்தால் மன அழுத்தம், பலவித மனநோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இது தைராய்டு ஹார்மோன் சமநிலையற்று இருப்பதால் உண்டாகும் பக்க விளைவாகும். தைராய்டு பிரச்சனை இருப்பவர்கள் உணவு கட்டுப்பாட்டினை மிக முக்கியமாக பின்பற்ற வேண்டும். தைராய்டு குறைவாக இருப்பவர்கள் அயோடின், கடல் உப்பு போன்றவற்றை அதிகமாக பயன்படுத்தினால் அயோடின் இழப்பை சரி செய்யலாம். தைராய்டு அதிகம் இருப்பவர்கள் பதப்படுத்தப்பட்ட உணவுகள், ரெடிமேட் உணவுகள், முட்டைக்கோஸ், முள்ளங்கி, குளிர்பானங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். தைராய்டு சுரக்கும் அளவு குறைவாக இருந்தால் உடல் பருமன் அதிகரிக்கும். எனவே தைராய்டு சுரப்பு குறைவாக இருப்பவர்கள் தூதுவளை கீரை சாறு முப்பது மில்லி லிட்டர் அளவு எடுத்து தினமும் காலையில் குடித்து வருவதன் மூலம் உடலில் சேரும் அதிகப்படியான கொழுப்பை கரைக்கலாம். மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.